ஆரம்பிக்கிறேன். ஆறாவது பாசுரம். எல்லியும் நண்பகலும் இருந்தே ஏசிலும் ஏசுக ஏந்திழையார் நல்லர் அவர் திறம் நாம் அறிவோம் நாம் மடமச்சம் நமக்கு இங்கில்லை வல்லன சொல்லி மகிழ்வரேலும் மாமணி வண்ணரை நாம் மறவோம் கொல்லை வளர் இல முல்லை புல்கு குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமென் எல்லியும் நண்பகலும் இருந்தே ஏசிலும் ஏசுக ஏந்திழையார். ஏந்திழையார்னா இழைனா நல்ல ஆபரணங்களை அணிந்த பெண்கள். எல்லியும் நண்பகலும் ராத்திரியும் பகலும் இருந்தே நல்லா உக்காண்டு ஏசிலும் ஏசுக என்னை பற்றி ஏசட்டும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப பேசட்டும் நோ ப்ரா நோ ப்ராப்ளம் அப்படின்னு முதல்ல அர்த்தம். நல்லர் அவர், அவர்கள்லாம் நல்லவங்க, அவங்க இப்படிலாம் திட்டுவாங்க ஆனால் அவங்க நல்லவங்க. நல்லர் அவர் நல்லர் அவர் திறம் நாம் அறிவோம். நல்லர் அவங்க நல்லவங்க, அவர் திறம் நாம் அறிவோம். அவளோட கேப்பபிலிட்டிஸ் நமக்கு தெரியும். கலாட்டா பண்ணுறது தான். ரொம்ப அழகாக எழுதியிருக்கார் பாருங்க. எல்லியும் நண்பகலும் இருந்தே ஏசிலும் ஏசுக ஏந்திழையார் நல்லர் அவர் திறம் நாம் அறிவோம் நான் மடம் மச்சம் நமக்கு இல்லை நாம் மடம் மச்சம் நமக்கு இங்கில்லை. நான் அந்த பெண்ணுக்கு தேவையான குணங்கள்லாம் என்னை விட்டு போயிடுச்சு. என்ன பெருமாள் மேலே பிரிய வந்துட்டு நானும் வெக்கப்பட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறத இப்படி எழுதியிருக்கார். நான் மடம் மச்சம் நமக்கு இங்கில்லை வல்லன சொல்லி மகிழ்வரேலும். வல்லனா என்னை பற்றி என்னை பற்றிய கெடுதலான விஷயங்களை பேசி அவர்கள் சந்தோஷமா இருப்பார். வல்லனா நம்மளை பற்றி கெட்டதாக பேசுறது. வல்லன சொல்லியும் மக வல்லன சொல்லி மகிழ்வரேலும் மாமணி வண்ணரை நாம் மறவோம். இந்த பெருமாள் நாங்கள் மறக்க மாட்டோம். இந்த பொண்ணு பைத்தியம் பிடிச்சிருக்கு அப்படின்னு வல்லனா சொன்னால் கூட நான் எங்கள் பெருமாள் நினச்சின்னு தான் இருப்பேன். புரிஞ்சு அவங்க சாதாரண டயலாக் தான் அது இப்படி பேசினோம். வல்லன சொல்லி மகிழ்வரேலும் மாமணி வண்ணரை நாம் மறவோம் கொல்லை வளர் இல முல்லை புக்கு. கொல்லைன்னா பின்பக்கத்துலலாம் நிறைய முல்லை பூ புரிந்துருக்கு. அந்த அதுக்குள்ளே புகுந்து புகுந்து அது அந்த வாசனை அடிச்சுன்னு இருக்கு அப்படிங்கிறத எழுதியிருக்கார் போல இருக்கு. கொல்லை வளர் இல முல்லை புல்கு, அந்த முல்லை மலர்கள் மிகுந்து இருக்கிற குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். படிக்க முடியுமா? எல்லியும் நண்பகலும் இருந்தே ஏசிலும் ஏசுக ஏந்திழையார் நல்லர் அவர் திறம் நாம் அறிவோம் நான் மடம் மச்சம் நமக்கு இங்கில்லை வல்லன சொல்லியும் மகிழ்வரேலும் வண்ணரை நாம் மறவோம். கொல்லை வளர்கில முல்லை புல்கு குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். செங்கண் நெடிய கரியமேனி தேவர் ஒருவர் இங்கே புகுந்து என் அங்கம் மெலிய வளைகழல ஆதுகொலோ என்று சொன்ன பின்னை ஐங்கணி வில்லி தன் ஆண்மை என்னோடாடும் அமதனை அறிய மாட்டேன். என்னோடாடும் அதனை அறிய மாட்டேன். கொங்கலர் தண்பனை சூழ்புறவின் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். செங்கண் நெடிய கரியமேனி, சிவப்பான கண், கரிய உடம்பு, ஒசரமான ஆசாமி, அப்படி ஒரு ஆசாமி அவர். அவர் பெருமாளை சொல்றார், தேவர் ஒருவர் இங்கே புகுந்து, இங்கே வந்தார் அவர். என் அங்கம் வெளிய பலவளைகடல ஆதுகலோ என்று சொன்ன பின்னை, என்னோட சேர்ந்திருந்தார் சுவாமி. ஆதுகலோ எல்லாம் சௌக்கியம் சௌக்கியமாக இருக்கியா நீனு, என்ன பிரிய போகிறார் அப்படி கேட்குறார். ஆதுகலோ என்னோட வளையெல்லாம் காண்டு போயிடுது, இந்த ஆசாமி போகிறான்னு உடனே நான் இழைச்சி போயிட்டேங்கிறது அப்படி எல்லாம் எழுது புரிஞ்சு நல்லா புரியுறதா உங்களுக்கு? அங்கம் மெலிய வளைகடலை ஆதுகலோ என்று சொன்ன பின்னை, எல்லாம் ஆயிற்றா அப்படின்னு கேட்டுன்னு போனான் என்று சொன்ன பின்னை ஐங்கணி வில்லி தன் ஆண்மை என்னோடும் என்னோடாடும் அதனை அறிய மாட்டேன். எனக்கு இன்னும் புரியலை அப்படிங்கிறா அந்த பொம்மநாட்டி. இந்த மாதிரி பெருமாள் போயிட்டாரே, உன்னோட வளையெல்லாம் கலண்டு போகிறதுன்னா இந்த க இந்த மன்மதன் இருக்க மாதிரி இருக்கும். ஐங்கணை வில்லிங்கிறது மந்தன மன்மதனை சொல்கிறார். அவன் விட்ட அம்பினால் நான் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறேனோ அப்படின்னு எனக்கு தெரியலைங்கிறது தான் இந்த இந்த அர்த்தம் புரிஞ்சுக்கணும். ஐங்கணை வில்லி தன் ஆண்மை என்னோடா என்னோடாடும் அதனை அறிய மாட்டேன். அவனுடைய அம்பு விட்டதனால் ஏற்பட்ட மாற்றம் என்பதை நான் அறியவில்லை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. சரியா? அடுத்தது கொங்கலர் தண்பனை சூழ்புறவின் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். கொங்குன்னா தேன் கிரிக்கிற மலர்கள் சூழ்ந்த பனை மரங்கள் நிறைந்த திருங்குடி குறுங்குடிக்கு பின்ன போய் விட்டுடுங்க. படிக்க முடியும்னு நினைக்கிறேன். செங்கண் நெடிய கரியமேனி தேவர் ஒருவர் இங்கே வந்து என் அங்கம் வெளிய வளைகழல ஆதுகொலோ என்று சொன்ன பின்னை ஐங்கணை வில்லி தன்னாண்மை என்னோடாடும் அதனை அறிய மாட்டேன். கொங்கலர் தண்பனை சூழ்புறவில் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். இந்த ஐங்கணை வில்லி தன் ஆண்மை என்னோடு ஆடும் அதனை அறிய மாட்டேன் அப்படின்னு படிக்கிறது தான் உங்களுக்கு நல்லா பிரித்து பிடிக்கும். என்னோடு ஆடும் அதனை அறிய மாட்டேன். அடுத்த பாசுரம். கேவலமன்னு கடலினோசை கேண்மின்கள் ஆயன் கை ஆம்பல் வந்து என் ஆவி அளவும் அணைந்து நிற்கும் அன்றியும் ஐந்தன ஐ அன்றியும் ஐந்து கணை தெரிந்திட்டு ஏவலம் காட்டி இவன் ஒருவன் இப்படியே புகுந்து எய்திடாமுன் கோவலர் கூத்தன் குறிப்பறிந்து கோவலர் கூத்தன் குறிப்பறிந்து குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். கேவலமன்னு கடலின் ஓசை. கடல் சத்தம் சாதாரணமாக நினச்சிக்காதீங்க அப்படி இந்த பொண்ணை வருத்துறதான். அதனால இவ கஷ்டப்பட்டுன்னு இருக்கா, கடல் ஓசை சாதாரண இல்லை அப்படின்னு நமக்கு சொல்கிறானா. கேவலமன்னு கடலின் ஓசை கேண்மீன்கள், கேட்டுக்கோங்க நீங்கள். இந்த ஆயன் கை ஆம்பல் வந்து, இந்த ஆம்பல்ங்கிறது இலையினால் செய்யப்பட்ட ஊதுகுழல். புல்லாங்குழல் வச்சுட்டு இருப்பார் கண்ணான்னு படிச்சிருக்கோம். எப்போ பார்த்தாலும் புல்லாங்குழல் இருக்காது போல கிருஷ்ணன்ட்ட. காட்டில் இருக்கிற இலை இலையேந்து கூட ஊதுகுழல் பண்ணி அதையும் வாசிப்பான் புல்லாங்குழல் மாதிரி. அதான் இங்கே எழுதியிருக்கேன். என்ன எழுதியிருக்கார்? ஆயன்கை ஆம்பல் வந்து, அதிலேருந்து வந்த அந்த குழலோசை வந்து என் ஆவி அளவும் அணைந்து நிற்கும். என்னுடைய ஆத்மாவே அணைச்சின்னு இருக்கும் அந்த அந்த புல்லாங்குழலோட சத்தம் அப்படின்னு எழுதியிருக்கார். திருப்பி படிக்கிற கேவலமன்னு கடலினோசை கேண்மின்கள் ஆயன் கையாம்பல் வந்து என் ஆவி அளவும் அணைந்து நிற்கும் அன்றியும் ஐந்து கணை தெரிந்திட்டு ஏவலம் காட்டி இவன் ஒருவன் இப்படியே புகுந்து எய்திடாமுன். ஒன்று சாதாரண அர்த்தம். ஐந்து கணைன்னா திருப்பி மன்மதனை சொல்றார். அவன் திருப்பி என் மேலே அம்பு போடுறதுக்கு முன்னாடி என்ன போய் குறுக்குடிங்கிற திருக்குறுங்குடியில் போய் சேர்த்துருங்கோன்னு சொல்கிறார். திருப்பி அந்த லைனை படிக்கிறேன், உங்களுக்கு அர்த்தம் புரி தெரிந்துட்டுன்னா இந்த பெண்ணிற்கு காதல் இருக்கிறது என்று தெரிந்து கொண்டு மன்மதன் தன்னுடைய ஐந்து கணைகளை என் மீது வீசிவிடுவதற்கு முன்னால் குறுக்குடியில் போய் என்ன விட்டுருவோம். நான் லைனை திருப்பி படிக்கிறேன், புரியும் உங்களுக்கு அர்த்தம் புரியுதுன்னு நினைக்கிறேன். அன்றியும் இதை தவிர்த்து ஐந்து கணை தெரிந்திட்டு ஏவலங்காட்டி இவன் ஒருவன். ஏவலம் காட்டினா அவனை பார்த்து குறிவைத்து இவள் மேல அன்பு எய்துறான். ஏவலம் காட்டி இவன் ஒருவன் இப்படியே புகுந்து எய்திடாமன் கோவலர் கூத்தன் குறிப்பறிந்து. கோவலர் கூத்தன்னா புரியுது, எல்லாம் கிருஷ்ணனை தான் சொல்றார். கோவலர் கூத்தன் குறிப்பறிந்து, இதை புரிஞ்சுட்டு நீங்க குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமேன். படிக்க முடியுமா? கேவலமன்னு கடலினோசை கேண்மின்கள் ஆயன் கையாம்பல் வந்து என் ஆவி அளவும் அணைந்து நிற்கும்.
ஓசை கேண்மின்கள் ஆயன்கை ஆம்பல் வந்து
அன்றியும் ஐந்து கணை தெரிந்திட்டு ஏவலம் காட்டி இவன் ஒருவன் இப்படியே புகுந்து எய்திடாமுன் கோவலர் கூத்தன் குறிப்பறிந்து குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். ஒன்பதாவது பாசனம். சோத்தான் சோத்த சோத்து என நின்று தொழகிருங் இறங்கான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சோத்த என நின்று தொழகிறங்கான் தொன்னலங்கொண்டனக்கு இன்று காரும் போர்ப்பதோர் பொற்படம் தந்து போனான் போயின ஊரறியேன் என் கொங்கை மூத்திடுகின்றன மத்தவன் தன் மொய்ய மொய்யகலம் துணை மொய்யகலம் அணையாது வாழ கூத்தன் இமையோர் கோன் விரும்பும் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமென். சோத்து என நின்று தொழ இறங்கான். சோத்துன்னா சார் நமஸ்காரம் உமக்கு அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. பெருமாள் இருந்து சோத்து அப்படின்னா நமஸ்காரம். சோத்துங்கிறது கலோக்கியல் வார்த்தை. ஸ்தோத்திரம் சொல்கிறான் பாருங்க, அதுக்கு தமிழ் சோத்தம். சோத்து என நின்று இறங் தொழனின் தொழ இறங்கான். அப்படி நம்ம மேலே இறக்கம் காட்டலை பெருமாள், அவன் மேலே இறக்கம் காட்டலை, நம்ம மேலே பெருமாள் இறக்கம் காட்டின்னு தான் இருக்கார். நாம் புரிஞ்சுக்குவோம். இது இது வந்து பரகால நாயகியோட வார்த்தை. ஆனால் இது நமக்கு நமக்கு பொருந்தாது, இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. சோத்து என நின்று தொழையிறங்கான் தொன்னலங்கொண்டு எனக்கு இன்று காரும். தொன்னலம் கொண்டுன்னா என்னுடைய பெண் குணங்களை எல்லாம் எடுத்துன்னு போயிட்டான். தொன்னலம்னா பெண்களிடம் எதிர்பார்க்கும் குணங்கள்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் எடுத்துன்னு போயிட்டான். தொன்னலங்கொண்டு எனக்கு இன்று காரும். இன்று காரும்னா இதுவரையில் போர்ப்பதோர் பொற்படம் தந்து போனான். போத்திக்கிறதுக்கு ஒரு பீதாம்பரம் கொடுத்துட்டு போனாங்கிறது தான் பொற்படம்ங்கிறது பீதாம்பரம். போர்ப்பதற்கு போத்திக்கிறதுக்கு ஒரு பொற்படம் கொடுத்துட்டு போனானா பெருமாள். போர்ப்பதோ இந்த வார்த்தையை பிடிச்சிக்கோங்க. போர்ப்பதோர் பொற்படம் தந்து போனான் போயின ஊரறியேன். எந்த ஊருக்கு போனான்னு தெரியல. என் கொங்கை மூத்தடுகின்றன மற்றவன் தன் மொய்யகலம் அணையாது வாழ. அவனோடு நான் அணைந்து கொள்ளாமல் இருப்பதனால என்னுடைய மார்பகங்கள் வருத்தப்படுகின்றன அர்த்தம் பண்ணிக்கணும். புரிஞ்சு எப்படி இருக்கு? என் கொங்கை மூத்திடுகின்றன மற்றவர்தம் மொய்யகலம் அணையாது வாழ. அவனை அணைந்து கொள்ளாமல் என்னுடைய உடல் வருத்தப்படுகிறது சாதாரண அர்த்தம் பண்ணிக்கணும். அடுத்தது கூத்தன் இமையோர் கோன் விரும்பும். அவன் கூத்தன் தான், கண்ணனாக இருக்கிற போது கூத்தனாக இருந்தான். ஆனால் இமையோர் கோன் விரும்பும், அவன் இமையவர்களுக்கு அரசன், அவன் விரும்புகின்ற குறுக்குடுங் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமேன்.
படிக்க முடியுமா? சோத்து என நின்று சோத்து சோத்து என நின்று தொழையிறங்கான் தொன்னலங்கொண்டனக்கு இன்று காரும் போர்ப்பதற்போர் பொற்படம் தந்து போனான் போயின ஊரறியேன் என் கொங்கை மூத்திடுகின்றன மற்றவந்தன் பொய்யகலம் அணையாது வாழா கூத்தன் இமையோர்கோன் விரும்பும் குறுங்குடிக்கு இணை உய்த்திடுமின் போர்ப்பதோர் பொற்படம் தந்து போனான். அப்படின்னு படிக்க வருதா உங்களுக்கு? என் கொங்கை மூத்திடுகின்றன மற்றவன் தன் ஒய்யகலம் அணையாது வாழா அப்படி படிக்க வருதா உங்களுக்கு? அப்படி படித்தா அர்த்தம் உங்களுக்கு நல்லா புரியும். கடைசி பாசுரம். செற்றவன் தென்னிலங்கை மலங்க தேவபிரான் திருமாமகளைப் பெற்றும் என் நெஞ்சகம் கோவில் கொண்ட பேரருளாளன் பெருமை பேசக் கற்றவன் காமரு சீர்கலியன் கண்ணகத்தும் மனத்தும் மகளா கொற்றவன் முற்றுலகாளி நின்ன குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமென். சாதாரணமாக பல ஸ்ருதி மாதிரி இருக்கும் பாசுரம். இங்கே நம்மளையும் போய் நம்ம படிக்கிற போது நம்மளையும் போய் திருக்குடிக்கு போங்க சேருங்கன்னு மற்றவங்கள சொல்கிற மாதிரி இருக்கு பாசுரம். என்ன கஷ்டம் இல்லை. செற்றவன் தென்னிலங்கை மலங்க தேவபிரான், தென்னிலங்கை செற்ற தேவர் பிரான் திருமாமகளை பெற்றும், அவன் மனசுல திருமா மார்பில் திருமாமகள் இருக்கா, இருந்தாலும் என் நெஞ்சகம் கோயில் கொண்ட பேரருளாளன் என்னுடைய நெஞ்சலத்தில் வந்து இருக்கிறான். பெருமை பேச கற்றவன், அவனுடைய பெருமை பேச கற்ற இவன் யாரு? திருமங்கையாழ்வார். பெருமை பேச கற்றவன் திருமங்கையாழ்வார். இங்கே காமரு சீர்கலியன், அவனுடைய திருமங்கையாழ்வாருடைய கண்ணகத்தும் மனத்தும் அகலா கொற்றவன், திருமங்கையாழ்வாருடைய கண்ணையும் மனத்தையும் விட்டு மகளாத இந்த இராஜா இந்த ராஜா மூ முற்றுலகாளி நின்ன குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின், மூவலகையும் வாழுகின்ற அந்த அவனுடைய ஊரான குறுங்குடிக்கு என்னை உய்த்திடுமின். படிக்க முடியுமா? செற்றவன் தென்னிலங்கை மலங்க தேவபிரான் திருமாமகளை பெற்றும் என் நெஞ்சகம் கோவில் கொண்ட பேரருளாளன் பெருமை பேச கற்றவன் காமரு சீர்கலியன் கண்ணகத்தும் மனத்தும் மகளா கொற்றவன் முற்றுலகாளி நின்ற குறுங்குடிக்கே.